விஜய் இனி நடிக்க மாட்டாரா? இதெல்லாம் தண்ணீரில் தான் எழுதணும் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவரை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கிண்டலடித்தும் பேசியுள்ளார். பிரபல அரசியல் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் குறித்து விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். வருகிற அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விக்கிரவாண்டியில் தனது தமிழக வெற்றிக் கழக கட்சியின் முதல் மாநாட்டை நடக்கவிருக்கிறார் தளபதி விஜய். இந்த ஆண்டின் துவக்கமே தளபதி விஜயின் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் மிகுந்த ஆண்டாகவே தொடங்கியது. காரணம், தான் அரசியல் களமிறங்க உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவித்து தன்னுடைய தமிழக வெற்றிக் கழக கட்சியின் அறிவிப்பை வெளியிட்டார். உண்மையில் அவர் எடுத்த அந்த முடிவு பலர் எதிர்பார்த்தது என்றாலும் கூட யாரும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை முன்வைத்தார் தளபதி விஜய். அதுதான் ஏற்கனவே அவர் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ள இரண்டு தமிழ் திரைப்படங்க பணிகளை முடித்த பிறகு தன்னுடைய கலை பயணத்திலிருந்து முற்றிலும் விலகி முழுநேர அரசியல் தலைவராக பயணிக்க உள்ளதாக அவர் வெளியிட்ட அறிவிப்பு அவரை அரசியல் ரீதியாக பின்தொடரும் பலருக்கும் மிகப்பெரிய உத்வேகம் அளித்த ஒரே விஷயம் இதுவென்றால் அது மிகையல்ல. உண்மையில் தமிழ் சினிமாவை பொறுத்தவரை நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்கும் உச்ச நடிகராக அவர் பயணித்து வந்த இந்த நேரத்தில் சினிமாவை விட்டு விலகுவது உண்மையில் மிகப்பெரிய முன்னெடுப்பாகவும் பார்க்கப்படுகிறது. தனது தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பொதுச் செயலாளராக தனக்கு வலதுகரமாக செயல்பட்டு வந்த புஸ்லி ஆனந்தை தளபதி விஜய் நியமித்துள்ள நிலையில் மாநாட்டிற்கான பந்தக்கால் நடும் விழா மூன்று மதங்களையும் ஒன்றிணைந்து சம்பிரதாயங்களை கடைபிடித்து நடத்தப்பட்டது. ஏற்கனவே இந்த மாநாட்டில் பங்கேற்க வரும் தங்களுடைய கட்சியினருக்கு தேவையான அறிவுரைகளை தொடர்ச்சியாக கட்சி வழங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ஒரு அறிவிப்பு ஒன்றையும் நேற்று அக்கட்சியின் தலைவர் தளபதி விஜய் அவர்களும் வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனிடம் விஜயின் அரசியல் வருகை குறித்தும் இனி அவர் திரைப்படங்களில் நடிக்க மாட்டார் என்று அறிவித்திருப்பது குறித்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதற்கு தளபதி விஜய் இந்த திரைப்படம் தான் தன்னுடைய கடைசி படம் என்று சொல்வதை தண்ணீரில் தான் எழுத வேண்டும். அவர் அரசியலுக்கு வந்துவிட்டார் என்பது மகிழ்ச்சிதான். ஆனால் இதுதான் அவருடைய கடைசி படமா என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. இவர்கள் சொல்வதையெல்லாம் நாம் தண்ணீரில் தான் எழுதி வைக்க வேண்டும் என்றும் மாநாட்டை பொறுத்தவரை அதை அவர் சிறப்பாக நடத்த விடுவார், அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை. காரணம், சினிமா துணைவினருக்கு எப்பொழுதுமே ஒரு கூட்டம் கூடும். மக்கள் சினிமாவுக்கு வருவது போல அந்த மாநாட்டிற்கும் வந்து விடுவார்கள். ஆனால் அவர் அரசியலில் எப்படி செயல்படுகிறார் என்பது இனிதான் தெரியும் என்றும் கூறியிருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.